எண்ணிக்கை முக்கியம்.
காவி சொந்தங்களே, தாமரையின் தொண்டர்களே, தமிழகத்தில் ஒரு அநீதி நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கும் காவல்துறைக்கு பிரச்சனை இல்லை, ஸ்டாலினுக்கும் எங்களுக்கும் தான் பிரச்சனை. காவல்துறை நல்ல காவல்துறை தான், அதுவும் அண்ணாமலையின் காவல்துறை தான். ஸ்டாலின் அதாவது காவல்துறையில் அனுமதி இல்லை, நாம தேதியை குறிப்பிடாம ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டோம். நாம சொன்னது 10 பாட்டில் வித்தா 5 பாட்டில் ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் செந்தில் பாலாஜிக்கு போய் கொண்டிருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும்.
46 நிமிஷம் தான்.
எல்லாருமே
அண்ணாமலையை விடுதலை செய், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊழல் அரசை கண்டிக்கின்றோம்,
ஊழல் அரசை கண்டிக்கின்றோம்.
உதவாக்கரை அரசை கண்டிக்கின்றோம்,
உதவாக்கரை அரசை கண்டிக்கின்றோம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
மாநில தலைவரை விடுதலை செய்,
மாநில தலைவரை விடுதலை செய். கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம், உதவாக்கரை அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். உதவாக்கரை அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய். அண்ணாமலையை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அந்த வண்டி அப்படியே வர சொல்லு, கொஞ்சம் ஏத்திக்கலாம். அந்த வண்டி அப்படியே வர சொல்லு. அதுல வர சொல்லு பாத்தியா?
விடுதலை செய், விடுதலை செய்.
நாமளே ஏறி கார்த்திக் மட்டும் கார் எடுத்துட்டு நம்ம எங்க ஓரமா அங்க வர சொல்லு. கார்த்திக் மட்டும் கார் எடுத்துட்டு நாம எங்க ஓரமா அங்க வர சொல்லு.
சட்டவிரோதம், ஜனநாயக விரோதம், ஸ்டாலினுடைய ரவுடித்தனம், ஸ்டாலின் காவல்துறையை ஏவி கைது செய்திருப்பது வன்மையாக தமிழக மக்கள் கண்டிக்கிறார்கள். 2026 அண்ணாமலை முதல்வர் ஆவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. 10 கோட்டை வித்தால் 5 கோட்டை ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு போகிறது, உதயநிதிக்கு போகிறது, செந்தில் பாலாஜிக்கு போகிறது. இவற்றை தான் தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் கண்டிக்காத நேரத்திலே அண்ணாமலை என்ற ஒரு சிங்கம்தான் இதை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று தமிழகம் பூரா ஒரு எழுச்சி, எல்லா இடங்களிலும் தாய்மார்கள் கைதாகி கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்க்கின்ற போது பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் பட்டி தொட்டி எல்லா இடங்களிலும் வளர்ந்து யாராலும் மூட முடியாத டாஸ்மாக்கை பாரதிய ஜனதா கட்சி மூடும் என்று நாங்கள் எல்லாம் நினைக்கிறோம்.
இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயக முறைப்படி அந்த தமிழக அரசு செய்த ஊழலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்வதாக அறிவித்திருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தை அடக்குமுறையை கொண்டு அடக்க வேண்டும் என்பதற்காக இன்று எவ்வித அனுமதியும் இல்லாமல் மாநில தலைவரை கைது செய்துள்ளார்கள். அதேபோல் தமிழகம் எங்கும் ஒவ்வொரு இடத்திலும் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கைதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக காவல்துறையிடம் அனுமதி கோரினோம். எந்த இடத்திற்கும் அனுமதி தரவில்லை. ஆனால் மக்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பாராளுமன்றத்திலே மதியம் 12 மணிக்கு ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அதை திரித்து அதை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று அதே என்று மாலை 3 மணிக்கு தமிழகம் முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். கேட்டால் காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. அவர்கள் மீது எவ்வித வழக்கும் பதிவு செய்யவில்லை, அந்த ஆர்ப்பாட்டத்தையும் தடுக்கவில்லை. ஆனால் இந்த பாரதிய ஜனதா தேசபக்தர்கள் அந்த ஜனநாயக முறைப்படி போராடியதை இன்று தமிழகம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை அடைத்து வைத்து எவ்வித உணவு மற்றும் தண்ணீர் வசதி கூட இல்லாமல் அடைத்து வைத்துள்ளனர்கள். இதே பல்லடத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்று ரேக்லா ரேஸ் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர் நடத்தியுள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பல முறை ரேக்லா பந்தயம் நடத்துவதற்காக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அனுமதி கோரியுள்ளோம். அந்த அனுமதியில் பல்வேறு நிபந்தனைகளை விதித்து உங்களுக்கு அனுமதி தர முடியாது என்று மறுத்துள்ளார்கள். ஆனால் இந்த பல்லடத்தில் நடைபெற்ற ரேக்லா பந்தயத்திற்கு எதன் அடிப்படையில் அனுமதி வழங்கினார்கள் என்பதை இந்த மக்கள் மன்றத்திலே தெரியப்படுத்தும் காலம் வெகு விரைவில் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, இதை நாங்கள் சும்மா விடமாட்டோம். அதை மக்கள் மன்றத்திலே தெரியப்படுத்துவதற்கு அனைத்து போராட்டங்களையும் முன்னெடுப்போம் என்பதையும் கூறிக்கொள்கிறோம். மேலும் இந்த போராட்டமானது டாஸ்மாக் தலைமையகம் மட்டுமல்ல, மாநில தலைவர் அறைகோல் விடுத்துள்ளார். ஒவ்வொரு டாஸ்மாக் கடை முன்பும் இந்த போராட்டங்கள் மிக வெற்றிகரமாக நடைபெறும். அவர்கள் வந்து டாஸ்மாக் கடையின் மூலம் வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய எழுச்சியால் டாஸ்மாக் கடையே திறக்க இயலாத நிலை வெகு விரைவில் உருவாகும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குடியினால நம்ம தமிழ்நாடு வந்து எங்க பார்த்தாலும் குடியினால நிறைய குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சு போகுதுங்க. இது ஒரு பக்கம் இருந்தா அந்த குடிய வச்சு கோடிக்கணக்குல வந்து ஊழல் பண்றது வந்து எல்லா பொதுமக்களுக்குமே தட்டி கேட்கிற உரிமை இருக்குதுங்க. இதைய வந்து எங்களோட மாநில தலைவர் வந்து முன்னடத்தி கேட்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். இத வந்து ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ண மாதிரி நினைச்சிட்டு அவரை வந்து அரெஸ்ட் பண்றது வந்து எங்க எல்லாருக்குமே வந்து சுத்தமா இது ஏத்துக்கவே முடியாத ஒரு செயலா இருக்குங்க. நாங்க எல்லாருமே வந்து எங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும், குடி இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா தமிழ்நாடே இன்னைக்கு குடி கடுமையா இருக்கிறத நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு எங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து நாங்க இங்க வந்து போராட்டத்துல இறங்கி இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1000 கோடி ஊழல் பண்ணதுக்கு அவங்கள கேட்காத காவல்துறை வந்து மாநில தலைவரை அரெஸ்ட் பண்ணது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். கையிலாகாத காவல்துறை ஏவல் துறையாக மாறி இருக்கு. இது மறுபடியும் 2026ல அண்ணாமலை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் காவல்துறை தன்னோட வேலை செய்யறதுக்கு சிறப்பாக இருக்கும். காவல்துறைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது வந்துங்க, இப்போ பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று மறைக்கிறதுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில், அதையை மறைக்கிறதுக்கு புதிய கல்விக் கொள்கை, அதையும் மறைக்கிறதுக்கு இந்த தொகுதி இது, அதையும் மறைக்கிறதுக்கு மும்மொழி கொள்கை, அதை அப்படியே லைனா இன்னைக்கு வந்து இந்த 1000 கோடி ஊழல் தெரிஞ்சிடும்னு சொல்லி போட்டு இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அரெஸ்ட் பண்ணி மக்களுக்கு மத்தியில கொண்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது கண்டிப்பாக திமுக அரசாங்கம் எண்ணிக்கொண்டு இருக்குதுங்க நாள் 2026ல கண்டிப்பாக அண்ணாமலை அண்ணன் ஆட்சி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏகப்பட்ட பேர் அங்கே அரெஸ்ட் ஆகி உட்காந்துருக்கிறோம். ஒரு 4 மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. குடிக்கிறதுக்கு தண்ணியோ ஒரு டீ காஃபி எதுவும் கொடுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேடிஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. பாத்ரூம் எல்லாம் எதுவுமே சுத்தமாக இல்லை. இதை வந்து காவல்துறையுமே தமிழக அரசையும் வன்மையாக கண்டிக்கிறோம். பொங்கலூர் மேற்கொண்டை சார்பாக.
இப்போ பாத்தீங்கன்னா எங்க அண்ணாமலை என்ன காலையில கைது பண்ணிட்டாங்க. அதை கண்டிச்சு நாங்க எங்களோட நிர்வாகிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா இங்க வந்து போராட்டம் நடத்தினோம். எங்களை பேசக்கூட விடாம நாங்க வந்து போராடுற ஒரு இடத்துக்கு கிரவுண்டா வந்து உட்கார்றதுக்குள்ளேயே வேனை நிறுத்தி எங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகளிர் வந்து இருக்கிறாங்க. எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. எங்களுக்கு இங்க எந்த ஒரு வசதியும் இல்லாம உட்கார வச்சிருக்காங்க. எங்களை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி, அதே மாதிரி எங்க மாநில தலைவரும் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி எங்க எல்லாத்துக்கும்.
ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும், இன்னைக்கு வந்து தயாரிப்பு விலை வந்து 20ல இருந்து 25 ரூபா தான் அப்படின்னு. ஆனா அதை கவர்மெண்ட் வந்து 150ல இருந்து 200 வரைக்கும் விற்கிறாங்க. சரி, ஓகே, 200 ரூபா வித்தா கூட நம்ம 175 ரூபா கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது அப்படின்னு ஒண்ணு ஒரு ஆறுதல் பட்டுட்டு இருந்தா. ஆனா இப்பதான் அண்ணாமலை அவர்களுடைய சீரிய முயற்சினால 175 ரூபா அப்படிங்கிறது வந்து திமுகவுடைய அமைச்சர்களுக்கும் சாராய ஆலை அதிபர்களுக்கும் போயிட்டு இருக்கிறத உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனா இருந்து இதை வன்மையை ஒவ்வொருத்தரும் கண்டிக்கணும். அது வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு நீங்க வந்து அண்ணாமலை அவர்கள் போராடுறாங்கன்னா கட்சிக்காக மட்டுமல்ல, ஒரு நாடு நல்லா இருக்குன்னா, ஒரு தமிழ்நாடு நல்லா இருக்குன்னா, தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்குன்னா அப்படிங்கிற ஒரு மனநிலையில இவ்வளவு தூரம் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து போராடுறாரு. அதனால நீங்க எல்லாருமே பொதுமக்கள் அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணணும் இதுக்கு.
ஆனா அது எங்க மாநில தலைவர் வந்து நியாயமான விஷயத்துக்கு தான் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருக்காரு. ரைட்டுங்களா? ஒரு மக்களுக்கு தேவையில்லை அப்படின்றதுக்கு சம்பந்தமா தான் ஆர்ப்பாட்டம். இது ஜனநாயக நாடு, ஆர்ப்பாட்டம்ன்றது எங்களோட உரிமை. அது எங்க மாநில தலைவர் ஆர்ப்பாட்டத்துக்கு போன உரிமையே வந்து நீங்க ஆர்ப்பாட்டமே மக்கள் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போடுற டிஎம்கே அரசு உண்மையிலே இது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. எங்க மாநில தலைவருக்காக நாங்க கண்டிப்பா வன்மையா கண்டிக்கிறோம். உங்களுடைய போஸ்ட் 15 நாள் வச்சிருக்கீங்க, உங்களுடைய விளம்பரங்கள் 15 நாள் இருக்கு. நாங்க மக்களுக்காக மக்களோட நின்று நாங்க போராடுறதுக்கு வந்து நீங்க கை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆர்ப்பாட்டத்தை ஒரு மனிதனோட உரிமை தானே. அதுலயும் எங்க மாநில தலைவர் நியாயமான முறையில தானே போனாரு. ஒரு ஆர்ப்பாட்டம், மது வேணாம், பெண்கள் பள்ளி குழந்தைகள், பொதுமக்கள் எல்லாரும் பாதிக்கிறோம். இதுல இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க. ஒரு மதுவிலே ஒரு கெடுதல் விஷயத்துல இவ்வளவு ஊழல் பண்ணியிருந்தா டிஎம்கே மக்களுக்கு சேர வேண்டிய நியாயமான விஷயத்தை கொண்டு வர்றது எங்க மாநில தலைவரோட கடமை. சரிங்களா? இதை வன்மையா நாங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் எங்க தலைவரை கைது பண்ண
எங்க மாநில தலைவரை வந்து அவருடைய செயல்பாடாகட்டும் அவருடைய சொல்லாகட்டும் அதை வந்து எதிர்க்கிறதுக்கு திமுகவுக்கு திராணி இல்லைங்க. அதனால அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்ப வந்துங்க மாநில பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு நியாயமான கோரிக்கைக்காக இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போறார். அதாவது என்னன்னா, ஆளும் திமுக அரசு 1000 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சதா மத்திய அரசோட அமலாக்கத்துறையிலிருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. 1000 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சுட்டாங்களே, அந்த இதை கண்டிச்சு வந்து அவர் வந்து இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அறிவிச்சிருந்தாருங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொள்றதுக்கு அவர் வந்து போறாரு. அந்த சமயத்துல மக்கள் விரோத ஜனநாயக விரோத திமுக அரசு வந்து இந்த அவரை வந்து கைது பண்றாங்க. இந்த கைது வந்து பொதுமக்கள் அத்தனை பேர்னாலையுமே ஜீரணிக்கவே முடியலைங்க. ஒரு நியாயமான கோரிக்கை, ஒரு ஜனநாயக முறைப்படி போராட போன ஒரு மனுஷனை வந்து அவங்க கைது பண்றாங்க. அது இல்லாம அவர் வந்து திமுக அரசோட அத்தனை ஊழல்கள், அத்தனை ஜனநாயக விரோத போக கண்டிச்சு தன்னைத்தானே சாட்டையில் அடைச்சுக்கிட்டாரு. அதே சமயத்துல அவர் வந்து செருப்பு கூட போறது இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசமா அவர் செருப்பு போடாம பொதுமக்களுக்காக தன்னை வருத்திட்டு அவர் வந்து ஒரு போராட்டம் பண்றாரு. அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து இவங்க ஒடுக்க பாக்குறாங்க. இந்த ஜனநாயக விரோத திமுக அரசு அத்தனை ஊடகங்களை கையில வச்சுட்டுங்க இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்களை வந்து காவல்துறை ஏவி விட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த கைதை வந்து பொதுமக்களா நாங்க வந்துங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
பொதுல போராடுறதுலயே நம்ம இங்க யாருக்குமே உரிமை இல்லாம போயிருச்சுங்க. அவர் வந்து ஒண்ணும் தேவையில்லாத விஷயம் போராடல, ஒரு 1000 கோடி ஊழலை கண்டிச்சு அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டாவது, இது முதல் விஷயம் இல்ல, ஆரம்பத்துல ரொம்ப நாளாவே இந்த பாட்டில் 10 ரூபாய் வாங்குறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூட போராடக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் எதுக்குங்க நம்ம பொதுமக்கள் இல்ல ஒரு கட்சியெல்லாம் எதுக்குங்க இருக்கிறது? இது வந்து அராஜகமா இருக்குது. இது வந்து இந்த ஆட்சி வந்து சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் இருக்கு. பொதுமக்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சி மாதிரியே இல்ல.
வணக்கம்ங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 5-6 நாட்களாக வந்து இடி வந்து நம்ம டாஸ்மார்க் ஆபீஸ் உட்பட பல தொழிற்சாலைகளிலும் போய் ரைட் பண்ணியிருக்காங்க. ரைடு பண்ணதுல பாத்தீங்கன்னா 1000 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தலைவர் வந்து இன்னைக்கு காலையில சொன்ன மாதிரி 1000 கோடி ஊழலோட நிக்க போவது இல்லை. அது வந்து பல ஆயிரம் கோடிகள். அதாவது அவர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா 40,000 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து 40,000 கோடியை தாண்டி லட்சக்கணக்கான கோடிகளையும் எட்டலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த திமுக குடும்பங்களுக்கு மட்டும் சென்று கொண்டிருக்கிறது. இது சாமானிய மனிதனிடம் இருந்து எடுக்கக்கூடிய 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய் இப்படி எடுத்து காசை வைத்து இனி வரக்கூடிய காலங்களில், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த பணத்தை வைத்து மீண்டும் அந்த பணத்தை மக்களிடத்திலே கொடுத்து ஓட்டு வாங்கி மீண்டும் ஜெயித்து விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வந்த ஈடிக்கு நாம் முதல் நன்றியை சொல்லிக்கொண்டு இதை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வதற்காக நமது மாநில தலைவர், ஆற்றல் மிகு தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்று அதை முற்றுகை போராட்டம் நடத்துவதற்காக ஆலமுத்து நடராஜன் மாளிகை செல்வதாக இருந்தது. அப்படி போகும்போது நடுவழியில் தடுத்து அவரை கைது செய்ததோடு மட்டுமல்லாமல் கூட்டி சென்று ஒரு திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அதை கண்டித்து இன்றைக்கு அனைத்து ஒன்றியங்கள் மற்றும் சட்டசபை தொகுதிகளில் ஆர்ப்பாட்டம் நடத்தி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்று அரசாகி அங்கங்கு கல்யாண மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தீர்வாக நமது தலைவர் இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் இடி ரைடுகள் நடத்தி கட்டாயமாக இதுக்கு ஒரு தீர்வு காண்டு. இது நாம் ஜனநாயக நாட்டில் தான் இருக்கிறோமா இல்லை என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கு ஜனநாயகம் ஒரு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. நாம் ரோட்டில் நடமாட முடியவில்லை. அதே போல் இன்று நாம் ஒரு இயக்கத்தையோ கட்சியோ சார்ந்து நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது இங்கு தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்ற எந்த ஒரு இயக்கமோ கட்சியோ இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்றுதான் கூற வேண்டும்.
என்னோட கருத்து வந்து அண்ணாமலை அண்ணனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கவே கூடாது. நியாயமான கோரிக்கைக்கு தான் போயிருக்காங்க. இந்த தப்பு செஞ்சது வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். அவங்கள தான் அரெஸ்ட் பண்ணணும். அவங்கள அரெஸ்ட் பண்ணி இந்த ஆட்சியை அதில் பதவியில இருந்து அவங்கள இறங்க சொல்லணும். அவங்க செய்யற ஆட்சி எதுவுமே சரியில்லை. எதை பார்த்தாலும் ஊழல், எங்க எந்த இதை எடுத்தாலும் ஊழல் தான். அவங்க ஆட்சி சுத்தமா சரியில்லை. அவங்க ஆட்சியில வந்து பெண்கள் தெருவில் நடந்து போறதுக்கே பயப்படுறாங்க. பஸ்ல எங்க வீட்டுல இருந்து பெண்களை ஸ்கூல் பஸ்ல அனுப்பி விடுறதுக்கே பயமா இருக்கு. எதுவும் பண்ணிட்டா அதுக்கான தண்டனையே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. காவல்துறையும் உடந்தையா தான் இருக்கு, எல்லாம் உடந்தையா தான் இருக்கு. நியாயப்படி இதை அரெஸ்ட் பண்ணணும்னா ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை தான் அரெஸ்ட் பண்ணணும். அதுதான் என்னோட கருத்து.
இது சீக்கிரத்துல அவங்க இந்த பதவியை விட்டு நீ ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம்.
மிக வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு மனிதன் ஒரு சாதாரண மனிதன் அடிப்படை உரிமையும் கூட இப்போ இவங்க பண்ற தப்பு எதிர்த்து நாங்கள் போராடுறாங்க. அதுக்கு போகிற வழியிலேயே அரெஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அனுமதியெல்லாம் கேட்டு பண்றோம். அதுவுமே அனுமதி கேட்டு பண்ணலாம் கூட இவங்க அரெஸ்ட் பண்ணி மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த காவல்துறையும் ஏவல்துறையும் பயன்படுத்துறாங்க. இதே கருணாநிதி இருக்கும்போது சொன்னார், இவங்க முன்னாள் முதலமைச்சர் இது அப்பா ஸ்டாலின் அப்பா என்ன சொன்னாரு? காவல்துறை ஈரல் கெட்டு விட்டு இருந்தாரு. ஈரல் கெட்டு போச்சுன்னா ஒரு காலத்துல ஜேஜிஎம் கட்சியில இவர் கெடுத்து வச்சிருக்கிறார், இவர் இந்த காலத்தை கெடுத்து வச்சிருக்காரு. ஸ்டாலின் வந்து இவங்க எப்பாவும் இருந்து கெடுத்து வச்சிருக்காரு. இப்ப மறுபடியும் வந்து இவங்க ஆட்சி போற சமயம் ஃபுல்லா ஈரல் கெடுத்து வச்சு போயிருக்காரு. நாம் வந்து அண்ணாமலை அண்ணன் வந்து நாளைக்கு ஆட்சி வந்து சரி பண்ணணும். பொதுமக்கள் பாலியல் துன்பம், நம்ம சகோதர சகோதரிகள் இதுல சிக்காம பாதுகாப்பு நம்ம ஊருக்கு தான். இந்த ஒரு வருஷம் மோசமா தான் இருக்கு. திமுக கடைசியா ஒரு வருஷம் எப்படி தெரியுங்க. கடைசி ஒரு வருஷம் மிக மோசமா சம்பாதிப்பானுங்க. எதையும் கண்டுக்க மாட்டாங்க, பொதுமக்கள் கண்டுக்க மாட்டாங்க. மிக மோசமா எது எங்கேயும் ஊழல் எதையும் உழந்து இருப்பாங்க. அது நான் பல பேர் பார்த்தா திமுகனா ஊழல் தான், அது நல்லதுமே கிடையாதுங்க. அதனால அது அப்படிதான் இருப்பாங்க. அந்த ஒரு வருஷம் சமாளிச்சு நம்ம சகோதரிகள் நாம் பாதுகாத்துக்கணும். அண்ணாமலை அண்ணனை கண்டிக்கிறது மிக வன்மையாக கண்டிக்கிறேன் அரசு பண்ணது. ஓகேங்களா?
இப்ப சொல்லுங்க.
ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும், இன்னைக்கு வந்து தயாரிப்பு விலை வந்து 20ல இருந்து 25 ரூபா தான் அப்படின்னு. ஆனா அதை கவர்மெண்ட் வந்து 150ல இருந்து 200 வரைக்கும் விற்கிறாங்க. சரி, ஓகே, 200 ரூபா வித்தா கூட நம்ம 175 ரூபா கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது அப்படின்னு ஒரு ஆறுதல் பட்டுட்டு இருந்தா. ஆனா இப்பதான் அண்ணாமலை அவர்களுடைய சீரிய முயற்சினால 175 ரூபா அப்படிங்கிறது வந்து திமுகவுடைய அமைச்சர்களுக்கும் சாராய ஆலை அதிபர்களுக்கும் போயிட்டு இருக்கிறத உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனா இருந்து இதை வன்மையை ஒவ்வொருத்தரும் கண்டிக்கணும். அது வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு நீங்க வந்து அண்ணாமலை அவர்கள் போராடுறாங்கன்னா கட்சிக்காக மட்டுமல்ல, ஒரு நாடு நல்லா இருக்குன்னா, ஒரு தமிழ்நாடு நல்லா இருக்குன்னா, தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்குன்னா அப்படிங்கிற ஒரு மனநிலையில இவ்வளவு தூரம் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து போராடுறாரு. அதனால நீங்க எல்லாருமே பொதுமக்கள் அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணணும்.
அண்ணா, இப்ப வந்து பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களோட கைதை கண்டிச்சு நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட நிர்வாகிகள், நீங்க ஒரு முக்கியமான நிர்வாகி, இப்போ உங்களை எல்லாமே வந்து நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்காக உங்களை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி இங்க வந்து மண்டபத்தில் அடைச்சிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்கண்ணா?
நாங்க அண்ணாமலைக்காக நாங்க எதை வேணாலும் செய்வோம். இந்த மண்டபத்தில் அடைக்கிறதால எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்க மரண தண்டனை கொடுத்தாலும் கூட நாங்க அண்ணாமலைக்காக ஏற்றுக்கொள்வோம். இது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே அல்ல.
ஆனா இப்போ மத்தியானம் சாயந்தரம் வந்து ஒரு 5 மணிக்கு உங்களை கைது பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ சுமார் வந்து ஒரு 7, 7:30 மணி ஆக போகுது. உங்களுக்கு ஏதாவது டீ காப்பி அந்த மாதிரி ஏதாவது காவல்துறை சார்பில் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்களா? அதே மாதிரி நிறைய மகளிர் வந்து இங்கே கைது பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான அடிப்படை வசதிகள் இருக்குதா?
இல்ல, அதுலெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. டீ, காபி, பிஸ்கட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மகளிருக்கு எல்லாம் அடிப்படை வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நம்ம காவல்துறை பொறுத்தவரைக்கும் நம்ம அவங்களுக்கு தவறு சொல்ல முடியாது. காவல்துறை என்ன செய்யும்? அமைச்சர்களும் அரசியல்வாதிகளும் பண்ற, திமுக முக்கிய பிரமுகர்கள் பண்ற தவறுக்கு காவல்துறை என்ன செய்ய முடியும்?